அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Vagana Paluthu channel. ஒரு காராக இருக்கட்டும் சரி, பைக்காக இருக்கட்டும் சரி, அதை வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ்னாச்சும் நம்ம ஸ்டார்ட் பண்ணாமல் விட்டால் என்னென்ன ப்ராப்ளம் வருதுன்றதை பாருங்கள். ஸோ இந்த கார் வந்து ஸ்டார்ட் பண்ணி வந்து ஒரு 8 மாதம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ட்டே பண்ணல. பேட்ரி வயரை மட்டும் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருந்துருக்காங்க. பட் பேட்ரி வந்து சார்ஜ் இறங்கல, நல்லா தான் இருக்குது. ஃபுல்லாமே வந்து ஒரு கார் செட்டில் தான் நின்றுச்சு. ஸோ வீட்டு வாசலில் ஒரு கார் செட்டில் தான் நின்றுருக்கு. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா எலி போய் கடிச்சிருக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் ஃபில்ட்ரு எல்லாமே வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. க்ளீன் பண்ணுறதே இல்லை. சும்மா ஒரு என்றைக்காச்சும் வந்து கார் எடுத்துகிட்டு சும்மா ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டு சும்மா ஒரு ரவுண்டு போயிட்டு அப்படியே வந்து வச்சிடுறது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளக்க என்ன நடக்குதுன்றதே தெரியல. அந்த காருக்குள்ளே எலி போகுதா இல்லை வேறு எதுவும் பூச்சிகள் உள்ளே போகுதா அப்படின்றது தெரியாமல் போயிடுது. வீக்லி ஒன்ஸ்னாச்சும் நீங்கள் வந்து காரை எடுத்து சும்மா ஒரு கிலோமீட்டர்னாச்சும் நீங்கள் ரன் பண்ணிங்கன்னா தான் வந்து சரியாக இருக்கும். அந்த கிளச்சராக இருக்கட்டும் சரி, கியராக இருக்கட்டும் சரி, அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அந்த காரோட நிலைமைகள் என்னன்றது தெரியும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் காரை அப்படி வச்சுருந்தீங்கன்னா இந்த நிலைமைக்கு தான் ஆகும். ஏர் ஃபில்டர்லாம் வந்து ஈஸியாக வந்து எலி கடிச்சிரும். ஃபுல்லாமே டஸ்ட்.